அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் முஹம்மது ஐயூபு கான் மலேசியாவிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, இப்போ கொட்டாவி விட்டோமையானால் அவுது பில்லாஹி மின சைத்தானி ரஜீம் அப்படின்ட்டு சொல்லலாமா? ஏண்டா ஹதீஸுகளில் கொட்டாவி வரும்பொழுது அவுது பில்லாஹி மின சைத்தானி ரஜீம் சொன்னதாக எந்த ஒரு செய்தியும் கிடையாது. ஆனால் அது சைத்தானிடமிருந்து வரக்கூடியது அப்படிங்கிறதுக்கு ஹதீஸில் ஆதாரம் இருக்கிறது. ஆனால் குர்ஆனில் வந்து சைத்தானுடைய ஒரு தீங்கு ஏற்படுமையானால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள், அதாவது அவுது அவுது பில்லாஹி மின சைத்தானி ரஜீம் என்று சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கிறத. இந்த அடிப்படையில் நம்ம கொட்டாவி ஏற்படக்கூடிய நேரத்தில் அவுது பில்லாஹி மின சைத்தானி ரஜீம் சொல்லலாமா அப்படிங்கிறதான் சகோதரருடைய கேள்வி. அப்படி சொன்னோம்னா அது பிதுஅத்தாக ஆகுமா அப்படிங்கிறது கேட்டிருக்கிறாங்க. இதில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தும்மலை என்ன செய்றாங்க, தும்மலை போட சொல்றாங்க. தும்மலை போடுங்க, போட்டியெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் கொட்டாவியை பொறுத்தளவுக்கு விடாதீங்கிறாங்க. கொட்டாவி வறுமையானால் அடக்கி கொள்ளுங்க, கையை வச்சாலும் தடுத்துருங்க, முடிஞ்ச அளவுக்கு அடக்கிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கொட்டாவி வந்து சைத்தானால் ஏற்படுகிறது, அதை விடக்கூடாது. அப்ப தும்மலை போட சொல்றாங்க. அதே மாதிரி கழுதை கத்தக்கூடிய சப்தத்தை கேட்டால் நீங்க வந்து எல்லா இடத்துல பாதுகாப்பு தேடுங்க, ஏன்னா அது சைத்தானை பார்க்குதுன்னா சொல்றாங்க. ஆனா கொட்டாவி விட வேணாம்னு சொல்றாங்க, முடிஞ்ச அளவுக்கு தடுத்துருங்க அப்படின்னு ஆண்டு சொன்னாக்க சைத்தான் வந்து என்ன செய்யறான், சிரிக்கிறான் அப்படிலாம் சொல்றாங்க. அதனால கொட்டாவி விடக்கூடாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப கொட்டாவி விட்டால் அப்படிங்கிற ஒரு செய்தி வருதா இல்லையா? அப்ப கொட்டாவி விட்டுட்டோம் அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னா அது நமக்கு சைத்தானிடமிருந்து வருதுன்னு மார்க்கம் சொல்லுது. அப்படி அந்த மாதிரியாக நம்ம உணர்ந்தோமே ஆனால் சைத்தானுடைய தீண்டுதலிருந்து எல்லா இடத்துல என்ன செய்யலாம், பாதுகாத்து கொள்ள பாதுகாப்பு தேடிக் கொள்ளலாம். ஆனா கொட்டாவி விடாதீர்கள் என்று மார்க்கம் முடிஞ்ச அளவுக்கு தடுத்துருங்க, அதை வரவிடாதீங்க, கையை வச்சாலும் பொத்திருங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ்ல வந்து நீங்க வாயை திறக்கும் பொழுது எனது வாய்க்குள்ள சைத்தான் போறான் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் கொஞ்சம் கவனத்துல கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ்.